வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சின்ன.
வணக்கம் முருகன்.
என்ன மாதிரி எப்படி போக்கு, என்ன மாதிரி என்ன பிரச்சனைகள் போகுது நாட்டில்?
என்ன மாதிரி என்ன நாட்டில் பிரச்சனை போகுது இல்லையோ, எங்கே எனக்கு டயர்டாப்பா, சரியான ஒரே ஓட்டம் எனக்கு.
உனக்கு அது உனக்கு பார்க்க தெரியுதுதானே. ஓட்டம் ஓட்டம் ஓடி உங்க உங்க வரைக்கும் வில்லங்கத்துக்கு ஓடி விட்டுருவாங்க.
ம்.
ஆ
ஓ, நாட்டிலேயும் கொஞ்சம் பார்த்து தான் ஓட வேண்டி கிடக்குது.
ஓ பார்த்தோடு போனோட போடைக்கும் கவனமாக பார்த்து போடும், விஷயங்களையும் போடும்.
ஆ ரைட் ரைட். இவர் அந்த ஏதோ நீங்கள் அங்கே சுற்றி சுற்றி இங்கே பயங்கரவாத தடைச்சடத்துக்கு வராரு போல இருக்கு.
ஆ ஓஹோ பயங்கர இப்போ பேசு பொருள் அதுதான் தெரியுமோ?
ஆ ஆ ஆ
நாடு முழுக்க தான் நடக்குது. எது பயங்கரவாத சட்டம் பாய்கிறது, பாயும் பயங்கரவாத சட்டம் எனக்கும் பாயும் உனக்கும் பாயும், நாளைக்கு எல்லாருக்கும் பாயும், கவனமாக இருக்கணும்.
ம். இப்போ முதலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட தமிழாக்களை பக்கம் தான் பாய்கிறது.
ஓ மற்ற அது சரி, தமிழாக்களுக்கு தான் பாயிறது.
என்ன? ஆ
இப்போ இப்போ சிங்களாக்களுக்கும் பாயுது. ஏண்டா அது மாற்றத்துக்கான அரசு, சமமா வேலை செய்த அரசு.
எஸ். ம் ம்
இல்லை அவங்கள் என்ன சொல்லு, மாவீர தினம் நடந்தானே, அது இருபத்தேழாம் தேதி தான் நடந்தது.
ம். அதானே.
இருபத்தேழாம் தேதி எங்களை ஆக்கள் எல்லாரும் போய் வடிவா எல்லாம் வடிவா செய்தது தானே.
ஓ
இருபத்தெட்டாம் தேதி நாங்களா வேற வந்து தங்கள் தங்கள் வேலை பார்த்துனாங்க.
ஓ என்ன பிரச்சனை?
ஜனங்கள் அதை பற்றி சிந்தனை இல்லாமல் தெரிஞ்சது.
நாங்கள் தான் கூட நாங்கள் பதிவு.
அவனவன் செய்ய சொன்னவனும் பேயாம இருந்தவன், செய்தவங்களும் பேயாதாண்டா இருந்தவங்க.
ம். ஓ.
இப்படி இடையக்கு இருந்தவங்களுக்கு என்ன அந்த தேவையில்லை இல்லை.
<laughs> ஆ.
இடையக்கு இருந்தோண்டு தேவையற்ற வேலையோ இல்லையோ. சரி, நான் நடுக சொன்னான், இந்த பக்தியல் பரவசங்கள் எல்லாம் மனசுக்கு வச்சு கொள்ளணும், இதுக்க வச்சு கொள்ளணும், எல்லாத்தையும் சில சில விஷயங்கள் நாங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இல்லையே.
அடக்கி வைக்க கொள்ளணும். ம். பாதுகாப்பு இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டங்கள் இருக்குது.
ஓ ஓ மற்றது இல்லை, அரசாங்கம்டா மாவீரர் நீங்கள் உறவுகளை நினைவு கொள்ளுங்கோ, நினைவேந்தலை செய்யுங்கோ, ஆனால் சின்ன சின்ன கட்டுப்பாடு தாரம் அதை செய்யுங்கோன்னு சொன்னது என்ன சொல்லு, சின்னங்களை அங்கே இங்கே காட்டி விட்டுறாதேங்கோ, படங்களை காட்டாதேங்கோ இல்லையே, நீங்கள் விளாக்கி ஏற்றுங்கன்னு சொன்ன.
ப ம் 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 ம். ஓ. ம் ம்.
இந்த ரெண்டும் செய்கிறது பெரிய கஷ்டமோ இல்லை கேட்குறேன்.
விழா விழா விட்டவங்களுக்கு.
இவ்வளவு விட்டு எங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு ஒரு அமைதியாக நாங்களும் ஒரு அச்சம் இல்லாமல் கொண்டாடினாங்களோ எங்களோட உறவுகளை நினைப்பூட்டி இல்லையே.
ம் ம் ம்.
அப்ப அவ்வளவு செய்கிறவனுக்கு நாங்கள் இது செய்யலாதோ?
அதானே.
சரி, அது செய்துட்டோம், அது அப்படித்தான் செய்தது.
ம்.
அது அங்கே ஒரு பிரச்சனை நடக்கல.
ஆ.
அது சனமெல்லாம் வடிவ அமைதியாக கொண்டாடிச்சது, நல்ல வடிவாக கொண்டாடு.
அப்போ என்னத்துக்கு அப்போ இணுவில் ஒரு ஆள் பிடிச்சி வந்தது?
அது பிடிச்சது சொல்ல அங்கே வல்வெட்டித்துறையில அடுத்த நாள் பிறந்த நாள் கொண்டாடினது, விடுதலை புலி தலைவற்றை பிறந்த நாள் கொண்டாடினது.
ஓ, தலைவர் பிறந்தநாள் கொண்டாடினாங்க.
அது பெரிய அவற்றை படத்தையும் வச்சு ஓ பின்னரையும் வச்சுண்டு கொண்டாடினது.
பேனர்.
கொண்டாட அப்போ போலீஸ்காரர் வந்து சொல்லிக்கிறோம் எடுக்க சொல்லி அது சேர்ந்து ஏதோ சுருட்டி கிருட்டி வச்சிட்டாங்க.
ம்.
அதுக்குள்ளே ஏதோ தூண்டி கண்டி விட்டுட்டு எங்கள்கிட்ட சிவாலிங்கம் ஐயாவுக்கு விசாரணையா, அவர் விசாரணைக்கு போய் வந்திருக்கிறார்.
ஆ. அவர் அடிக்கடி போகிறவர் தானே.
ஓ அவருக்கு இதெல்லாம் சுசுப்பி ஆனா தேவையில்லா வேலை.
சுசுப்பி.
அவங்க சொன்னவங்கள எடுத்து வச்சுட்டு நீங்க என்னண்டாலும் கொண்டாடுங்க பேருந்து கொண்டாடி மக்கள் எல்லாம் சந்தோஷமா தான் போனவே.
ம், ம். ம். பிறகு வாராக்களும் வராம விட்டுருவாங்களா நீங்க செய்கிற வேலையால?
செய்யாம விட்டுருவோம். அதுதான் இந்த முறை மா மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு சனம் போனது வந்து பயம் இல்லாம அடுத்த வரையும் யோசிக்க போகுது.
ஆ. ம், ம்.
இது வில்லங்கம் போட பேருந்தும் பழையபடி நின்றோம் பயத்துல போவான் நிப்போம் கமராக்குள்ளே எங்கள்கிட்ட போட்டோ கிட்ட தெரிஞ்சால் பிரச்சனை உண்டு.
ஆ. ஒன்று ரெண்டு கொசப்புகள் செய்கிற வேலையால.
ஓ ஒன்று ரெண்டு செய்கிற வேலைகள். இவே இவ ஒரு பொடியன் இங்கே இங்கே எங்க மருதானையிலே ஒருத்தர் பிடிபட்டுக்கிறார், மந்தகமால ஒருத்தர் பிடிச்சிருக்கிறார், யாழ்ப்பாணத்து ஒரு ஆள் பிடிச்சிருக்கிறார். இந்த மருதானை வந்தவங்க சிங்கள இளைஞர்கள்.
ஆ, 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 ஆ.
அதே இந்த விளையாட்டு தெரியுமா?
என்ன நடந்தது?
எங்களையால் தமிழ் பொடியர் என்ன இருக்கிறார்,
ம். தலைவற்ற படத்தை.
எங்க அந்த படங்களை போட்டு அது சம்பந்தமா இதை போட்டுக்கிறார்.
ம்.
அதையும் முந்திர மாவீர தினங்களை போட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் நடக்குது, அங்கே பிரச்சனை வருது, அங்கே பயங்கரமாக திரும்ப வரப்போட்டு அதையும் இனவாத செயலை உண்டு பண்ணிக்கிறோம். இங்கே போட்டிருக்கிறோம் போட போட்டு ஜாம் பண்ணிக்கிறோம்.
பழைய இதுகளை போட்டிருக்கணும், போட்டு ஷேர் பண்ணியிருக்கணும் சோசியல் மீடியாவில்
என்னட்டா சிங்கள மக்கள்கிட்ட என்ன கோபத்தை உண்டாக்கி இந்த இனவாதத்தை கொண்டாரு.
கொண்டு வர்றது.
அதுக்குள்ளே உங்கள்கிட்ட இவர் வீரவன் செய்யா இருக்கிறாரோ, நாட்டே சொன்னோ கடவுள் இருக்கிறான்னு ஒரு எடுத்து போட்டு தானே மாற்று அரசாங்கம் வந்துக்கிட்ட மாதிரி அவர் மற்ற என்ன அந்த உதய கம்மாவோ உதய கம்மாவோ கம்பனோ கம்பனோ ஆ கம்மன் அவையெல்லாம் பெரிய வில்லங்கமாக தான் நிற்கிறாங்க.
ம். ம். கம்மன் வில உதயம் கம்மன் வில. ஆ ஆ ஆ ஆ.
இது பயங்கரவாதம் எல்லாம் உருவாக போது, திரும்பவும் விடுதலை புலிகளை உருவாக்க முனையினம் இதெல்லாம் பெறப்போது இந்த அரசாங்கம் எல்லாரையும் விட்டு இருக்குது.
ம்.
உது புலியான வேலை, உது எல்லாத்துக்கும் பேருந்து பயங்கரவாதத்தை உண்டு பண்ற வேலையை தான் செய்து கொண்டு இருக்கிறோம் அவங்கள உதய குழப்பி அதே எனக்கு தேவையில்லாத அவங்களுக்கு வேற என்னன்னு சொல்றது என்ன?
ம், ம். <laughs> ம், ம்.
அப்ப இது என்ன செய்ய எங்கட ஹீரோ சொல்லிக்கிறார் யார் விஜயகரர் மாற்று அரசாங்கத்துல ஹீரோ தானே.
ம். ம்.
அவன் சொல்ல உதுக்கும் பயங்கரவாத சட்டத்துக்கும் ஒரு சம்பந்தம் இல்லடா அப்பா, அது புலி வேற இது வேற, அது செத்த உறவுகளுக்கு இங்க நாங்கள் எங்களுடைய அரசாங்கத்திலே ஒரு தடையும் இல்லை, என்னவும் செய்யலாம் என்று அவர் சொல்லிக்கிறார்.
சம்பந்தம் இல்லை. ஓ, ஓ, ஓ. ம். ம், ம். செய்யலாம்.
அதை விட்டுட்டு எங்களுடைய வர்த்தகத்துறை அமைச்சரும் சொல்லியிருக்கிறார் இல்லை.
ஆ, ஆ.
ஓ அவரும் சொல்லிக்கிறார் உதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்க விடுவோம். அவர் வசந்த சமரசிங்க வர்த்தகத்துறை அமைச்சர் அவரும் சொல்லியிருக்கிறார் இதெல்லாம் பிரச்சனை இல்லை, அது ஓ உதுவளுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் ஒரு தடையும் இல்லை, அதுக்கு உரிமை இருக்கு, இறந்த உறவுகளுக்கு அதை நினைவு கொள்றதுக்கு விளக்கேற்றுறதுக்கு அவைக்கு உரிமை இருக்கு, இதெல்லாம் மறைக்கலாம், இது எல்லாத்தையும் விடுங்க, இனவாதத்தை பற்றி கதைச்சு கதைச்சு தெரிஞ்சியால் பிரச்சனை வரும் இப்ப அவைக்கு சொல்லப்படுது.
ஆ, ஆ, ஆ. அவரும் இறந்தவரை நினைவு கூர்றது தப்பில்லை தானே அப்ப? ம். ம்.
சரியோ
சொந்தங்கள் பந்தங்கள் நினைவு கூறலாம் தானே?
போடல, அதுக்கு அவனவன் தந்த உறவுகிட்டானே போறான், என்ன வில்லங்கமா போய் போறானே இல்லையே.
ஆ. ம், ம், ம்.
அப்ப இதெல்லாம் வில்லங்கப்படுத்தி நாட்டை குழப்பி அடிக்கிற பிரச்சனை.
ம்.
இப்ப மாற்று அரசாங்கம் வந்தது பெரிய ஒரு சிக்கல்ல உலக எல்லாருக்கும் இல்லையே.
<laughs>
ஏன் சொல் தமிழ் மக்கள் எல்லாம் இப்படி விரும்பிட்டாங்க, தமிழ் மக்கள் இவர் அரசாங்கத்தில் உண்டாயிட்டுது, இது அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதுவும் கொடுத்துருவானோ, எதுவும் பிரிச்சு கிரிச்சு கொடுத்துருவானோ என்று பயப்பாடு.
ம். ம்.
அதுதான் சிக்கல்.
அதாங்க ஒண்ணு. ம், ம்.
ம் சரியோ. அப்ப அந்த சிக்கல்ல தான் இவன் யோசிச்சாங்க. பார்த்தா குழப்புவோம், சனத்தை குழப்பி குழப்பி ஏதோ எதிர்ப்பை உண்டாக்குனா ஏதோ ஒரு குளறுபடியை கொண்டு வந்து அரசாங்கத்தை குழப்பி விடுவான் இவன் பிள்ளை.
ம். வேல்ற பிளான்.
ஆனா உதுக்கும் அசலாத உதுக்கெல்லாம் அசைகிற அரசாங்கம் இது இல்லை.
அரசாங்கம். ம்.
ஏனென்றால் அது எல்லாத்தையும் அரைஞ்சு துவஞ்சு புழிஞ்சு எடுத்து தான் வந்துருக்கு இல்லையே.
ம், ம், ம்.
உவேன்ற இந்த பருப்புகளெல்லாம்
வேகாது.
அது இங்க இப்படியெல்லாம் செய்வியல், நான் இதுக்கெல்லாம் நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம்.
அவங்களுக்கு தெரியும். நீங்க இப்படியெல்லாம் செய்தா, நீங்க இப்படிலாம் செய்வீங்கன்றது தெரிஞ்சு. ம். மருந்து மருந்து வச்சிருக்கிறா.
நீ இதை சொல்லுவாய், நான் இதுக்கு மருந்து தருவேன் என்று அடே ஆஹ் இருபத்தி நாலு மணத்தியாத்திலேயே ஆளுநரை மாத்தின ஆக்கள்.
ஆல்ரெடி. ஆக்கள். சரியா?
அப்ப ஆல்ரெடி லிஸ்ட். அப்ப இதுக்கும் ஒரு கட்டுரை இருக்குது, இப்படி இப்படி நடக்கும் தம்பி, நாங்கள் மாநிலத்தை விடத்தான் போறோம், விடையக்க இப்படி ஒரு பிரச்சனை வரும்டாப்பா, நீ இப்படி கதைடாப்பா, நான் அப்படி விடையாப்பா, எல்லாம் ரெடி, எல்லாம் ரெடியா தான் எங்களுடைய அரசாங்கம் வச்சு கொண்டு இருக்குது என்று சொல்லலாம் இல்லையே.
ம். ம். இப்படி கதைப்ப. ம். விளங்குதா? ம். இருக்குது. ம்.
அது அதை அரசாங்கத்துக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். திரும்ப திரும்ப அன்பு அரசாங்கத்துக்கு நாங்கள் நன்றி சொல்லணும்னு
நன்றி சொல்லணும். மற்றது எங்கண்ட ஆக்களும் ஒரு அளவுக்கு யோசிச்சு நடந்து கொள்ளணும்.
யோசிக்கணும்.
ம். பாதுகாப்பா இருக்கணும்.
மற்றது இனவாத சம்பந்தம் இந்த பிரச்சனை போட்டோக்கள் போடுறது பிரச்சனை விட போடுறவற்றைய ஷேர் பண்றது குற்றமா, லைக் பண்ணினாலும் குற்றம், குற்றம் செய்யறதை விட குற்றம் செய்ய தூண்டுறவர் இன்னும் பிரச்சனை.
ம். லைக் பண்ணாலும் ஆகுது. பிரச்சனை.
சரியோ?
ம்.
ஆகையினாலே தயவு செய்து எங்களுடைய ஆக்கள் இளைஞர்களே, இந்த இளைஞர்களுக்கு தான் அந்த துடிப்பு குணம் கிடக்குது. அந்த அந்த അതിൻ്റെ பலிகள் தெரியாத கொஞ்சம் புள்ளிகள் இருக்கிறாங்க.
ம், ம். ம், ம்.
அவங்களுக்கு ஒரு ஆசை தான் உதவி. சரியோ?
ம்.
அப்படியும் இருக்குத்தான். இந்த உதுவலெல்லாம் தேவையில்லாத தம்பி.
ம், ம்.
உதுவலுக்கெல்லாம் வலி சுமந்து நாங்கள் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு நாங்கள் ஆஞ்சு ஓஞ்சு போயிருக்கிறோம்.
ம்.
வேண்டாமப்பா உதுவல். என்ன ஏன் உதுவலை போட்டு என்ன செய்ய போறோம் இப்போ?
என்ன வரப்போகுது?
ஒன்றும் நடக்காது.
இனவாதத்த கக்கி என்ன வரப்போகுது?
இனவாத காக்கி சும்மா நாட்டில் பிரச்சனை உண்டு பண்றோட தயவு செய்து இந்த படங்கள் வந்தால் அப்படியே தட்டி விட்டுருங்கோ.
ஒண்ணும் வரப்போறதில்ல.
உதுவல் போகட்டும், அங்கால போகட்டும், மனசுக்கு இருக்கட்டும்.
ம், ம். ம்.
கடவுளை நாங்கள் என்ன செய்யணும்? தூக்கி வச்சு கொண்டு தெரிகிறோம்.
<laughs>
ஒவ்வொரு நாளும் முருகனையும் அம்மனையும் போட்டோவில் போட்டு கொண்டு தெரிகிறோம்.
அதானே.
கோயிலுக்கு போனால் கும்பிடுறோம்.
ம்.
அது மாதிரி ஏதோ செய்யுங்கப்பா மனதில் இல்லையே.
ம், ம், ம்.
ஏன் இது வெளிப்பட வெளியில காட்டு, வெளியில படமை காட்டுறோம், சீன் காட்டி தெரியக்கூடாது.
வெளியில காட்டிக் கொண்டு திரியிறீங்க. படமா காட்டிக் கொண்டு திரியிறீங்க. படம் காட்டினா தூக்கிட்டு போயிருவாங்க. தெரியக்கூடாது.
ஏன்னா எல்லாம் மனசுக்கு இருக்கணும்.
சரி. ம்.
அது விஷயம் உள்ளவன் பெரியாம இருப்பான், விஷயம் இல்லாம தான் தெரிகிறான் போல.
இது அந்த கொக்கரச்சு கொண்டு நிக்கிறது.
என்ன பாவம் அந்த புள்ள இல்லை.
மா ஆ பாவம்.
எத்தனை நாளைக்கு நீ என்ன மாதிரி பயங்கரவாத சட்டம் பாஞ்சால் அது பெரிய சிக்கல் அது.
அது இப்பயும் இலங்கையில இருக்குது.
ம் ஆனா எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள கோர்ட்ஸு கொண்டு போகணுமா, ஒரு சரியான ஒரு நீதிபதிகிட்ட கொண்டு போகணும்.
மற்றது கொண்டு போகணும். ம்.
ஆனா சிலவழி அவங்க திரும்பவும் தடுக்காப்பு தடுப்பு காவலில் வச்சுக்கிறக்கான அதிகாரத்தை எடுக்கலாம், புரியுது எடுக்கலாம்.
ம், ம்.
ஆனா புனையும் எடுக்கலாம்னு சொல்லிடணும், புனையும் எடுக்கலாம்.
ம்.
ஆனா அதை என்னன்னு சொல்லிக்கணும், ஏன் ஏன் தேவையில்லாத வலிகளை தூக்கி தலையில வைப்பான்.
எல்லாம் கர வெள்ளம் வரும் முன் அணைய கட்டுங்கோ.
ஆ ஓ தடியை கொடுத்துட்டு ஒருத்தனுக்கு அடிக்கன்னு சொல்றது, தடியை கொடுத்து ஏன் அடி வாங்குவான்?
அதான். அடி வேண்டுவான்.
இல்லை இல்லையோ?
ம். கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க.
ஆகையினாலே இப்ப ப இத்தனை ஆயிரம் பேர் அமைதியா போய் கொண்டாடி போட்டு வந்தவே அமைதியா அடுத்த நாள் தன் தன் பேரே என்ன, இது ஒரு ஆள் தேவையில்லாம போட்டு ஒரு ஆள் தானே இவ்வளவு பேருக்கு எங்க இதுக்கு?
இதே நாலஞ்சு பேருக்கு ம். ம். புரிஞ்சிருக்காங்க.
அப்ப பேருந்து இந்த ஒரு ஆளால நூறு பேருக்கு விளங்குமே என்ன?
ம், ம், ம்.
ஆகையினாலே
மற்றது தென்னிலங்கை பக்கம் மற்ற வேறு வேறு இடங்கள்ல இருக்கிற ஆட்களும் வந்து சும்மா தேவையில்லாம தமிழர்களை சீண்டுற மாதிரி ஒன்றும் போடாதீங்கோ.
சீன்ற வேலைன்னு செல்ல கூடாதேங்க. இதுகளெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு.
ஓ, வேண்டாம்.
புரட்சி கதைகள் என்ன இதெல்லாம் வேண்டாம்.
எல்லாம் இதெல்லாம் வேண்டாம்.
நீங்களே சினிமா கிடக்குது, உங்களோட கற்பனை கதைகளை போடுங்கோ, உங்களோட கவிதைகளை போடுங்கோ, பாட்டை பாடுங்கோ, டிக்டாக்ல போடுங்கோ.
ம்.
தேவையில்லாம இந்த வில்லங்கங்களை கொண்டுறாதேங்க.
போடாதீங்க.
கொண்டு வந்து
மற்றது என்எம் எல்டிடி அமைப்பு வந்து தடை செய்யப்பட்ட லிஸ்ட்லான் இருக்குது.
மற்றது தடை செய்யப்பட்டது. ஒரு காலத்துல யோசிச்சு பாரு, அடே ஜேவிபி ஒரு காலத்துல தடை செய்யப்பட்ட இயக்கமா தான் இருந்தது.
பட்ட அமைப்புலாம் இருக்குது. ம். ம். ம்.
இன்றைக்கு தடை செய்யப்பட்ட இயக்கம் எங்க நிற்குது?
ம்.
அரசாங்கத்தை ஆளுது இல்லையே?
தேடி வச்சு.
அவன் அமைதியும் அவன் பொறுமையும் அவன் திட்டமிடல் ஏன் திட்டமிடல்.
ம். பொறுமை. ம். ம்.
இன்றைக்கு அனுர ஐயா வந்து இப்ப ஜனாதிபதியா தோழர் இருக்கிறார்.
ம்.
அவருக்கு பின்னால தமிழ் மக்கள் போறாங்க.
ஆ.
தமிழ் மக்களே இப்ப அவருக்கு பின்னால் திரண்டு இருக்கு.
என்னண்டு இதெல்லாம் வந்தது?
என்னன்னு வந்தது?
பொறுமையா இருக்கணும்.
பொறுமை.
சரியா?
எல்லாம் அளவோட ப படம் காட்ட வலிக்க கூடாது.
படம் காட்ட படிக்கிடக்கூடாது. ம்.
இதுவரை காலம் ஜேபி எங்களுக்கு இப்பத்த காலத்துல ஜேபி என்ன செய்யன்றது தெரியாம கிடந்தது.
ம்.
இப்பதான் தெரியும் ஜேபி என்ன இப்படி யாம அப்படி செய்தோனான்னு இப்பதான் தெரியுது இல்லையே?
தெரியுது.
அப்ப இவ்வளவு காலம் தானே. அப்ப அதுவும் தடை செய்த அமைப்பா இருந்தா அது மாதிரி தான் விடுதலை புலிகளும் தடை செய்த அமைப்பில பேர்ல இருக்குது.
ம், ம்.
அரசாங்கத்தில் தடை செய்யல இருக்க நாங்கள் அதை போய் தட்டு தர மாதிரி தூக்கி எடுக்கிறதே பிரச்சனை தானே.
அதான். ம்.
அது புள்ள தானே. அவனே கீழே நாங்க இருக்கிறோம். அப்ப அவன் சொல்றத தானே கேட்கணும் இல்லையே?
ம்.
பின்ன வாழ்க்கை போடும்டாப்பா, நீ கவனமா இருக்கலாம் முடியும்.
ம்.
நாளை கல்யாணம் கட்டுற நீ இல்லையே?
யோசிக்கணும். யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஓ யோசிக்கணும். இதுகளெல்லாம் இந்த லைக்குகள் ஷேர் பண்ற வேலையெல்லாம் விட்டுருங்கோ தயவு செய்து.
ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாம் பாவிக்கிறார்கள் எல்லாம் கவனம், யோசிச்சு செய்யுங்கோ.
ஓ ஓ ஓ இங்க அதுக்கு புலம்பெயர் அங்கேருந்து வந்தவர் அங்கேருந்து வந்து வந்து இங்க பிடிபட்டு இப்ப அவரே அங்க போகக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்கு நீதிமன்றம்.
அப்புறம் கரைச்சல். ம்.
வெளிநாடு போகலாதன்னு உண்மையில அந்த தமிழ் படியன் அங்கே ஏர்போர்ட்லேயே பிடிச்சாச்சாலே.
ஆ, ஆ, ஆ. அந்த இணுவில்ல பிடிபட்டாளா? ஆ, ஆ.
அங்கே அவருக்கு முதலே ஏதோ புடியான இருந்ததான்.
ம், ம், ம்.
அவர் முந்தி இங்கே இருக்க ஏதோ புடியான இருந்தா இவர் அதை மறந்துட்டாரோ தெரியாது.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
இவர் வந்திருக்கிறார். வந்தா போல எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பிடிச்சாச்சு. இப்ப என்ன நடக்க போதோ ஏதோ அந்த தாய் தகப்பன் நிலை என்ன இல்லையே?
ம். ம்.
இவர் ஜோதிச்சு வந்திருக்கணும் இல்லையே? எங்கண்ட நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருக்கணும் என்ன?
ம்.
அப்ப இப்ப ஒன்றும் இல்லை, இனி என்னன்னு நீக்கக்கூடாது. என்னடா சட்டம் இருக்குது. ஆனா இந்த சட்டத்தை நீக்குவோம்னு தான் அரசாங்கம் வந்தது எங்களுடைய ஆட்சிக்கு.
ம். ம்.
அதை நீ நீக்கிறதுக்கு கொஞ்சம் காலம் கிடக்கு. இப்ப மூன்று மாதம் இன்னும் ஒன்றும்
இல்ல நீக்கினதுக்கு பிறகு இப்படி வீணான இது தேவையில்லை முருகன்.
நீக்கிற அப்புறம் இது
ஓ!
என்னடா தலை போன வேலிகளை பார்த்தோம் இல்லையே, அடே உழைச்சமா சாப்பிட்டோமா அதெல்லாம் ஒரு வாரம் முடிஞ்சு இல்லையே, எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் கனவா போச்சு இல்லையே.
ஓ! ம், ம். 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 இது பாடுற நீங்கள் பாடுற பாடெல்லாம் பொறுமையா, அமைதியா கட்டி எழுப்புற விளையாட்டுகள பாருங்க.
இனி பொறுமையா அமைதியா எல்லாம் இருக்கும். ஆ பாருங்க, செய்யலாம் வந்து பாருங்க, ஒற்றுமையை வளர்க்குற வெளியே பாருக்கணும்.
அடுத்தடுத்து என்னென்ன செய்யலாமெண்டு ஒற்றுமையா ஒற்றுமையா வளர்க்குற விஷயங்கள பாருங்க. என்ன?
ஓ உண்மைதான்.
ம்.
ஆகையினால அதான் நாங்கள் மக்கள்கிட்ட வேண்டிக் கொள்கிற விஷயம், கொஞ்சம் கவனமாக இருங்கோ.
ம்.
ஒரு தினம் இந்த இந்த போன தட்டணும் தட்டணும் சும்மா தேவையில்லாதவளை போட்டுக்கிட்டு வில்லங்கப்படாதீங்க, வாழ்க்கையை சீரழிச்சு போய் ஜெயிலுக்கு இருந்தால் என்ன நிலைமை சொல்லுவார்.
அநியா போயிரும். இல்லாம. ம்.
எத்தனை பேர் இன்றைக்கும் விடுதலை இல்லாமல் இருக்கிறாங்க. சில பேருக்கு ஏன் உள்ளுக்கு தானே கொண்டு வந்தே தெரியாமல் இருக்கிறாங்க ஜெயிலில் இல்லையே, வருஷ கணக்கில் இருக்கிறாங்க, விசாரணையே இல்லை.
தெரியாம இருக்கிறாங்களோ? வருஷ கணக்கா இருக்கிறாங்க.
ஏன் தம்பி உன்னை பிடிச்சோன்னு கேட்கவே ஆள் இல்லாமல் இருக்கிறாங்க, இன்னும் விசாரணை இல்லாமல் இல்லையே.
ம்.
யோசிச்சு பார்க்கணும். இருபது வயதுல போனவன் அறுபது வயதுல வரான், அவன் வாழ்க்கை என்ன
ம்.
இல்லையே யோசிக்கணும்.
யோசிக்கணுமா?
இளம்பிடிகள் யோசிங்க. உங்களோட துடிப்பில் போட்டுட்டு போய் நாளைக்கு ஒன்று நடந்துட்டு தூக்கி போட்டு விட்டா இல்லையே.
ம், ம்.
அப்போ அதுக்கு தக்க மாதிரி நாங்கள் அவங்கள புள்ள சொல்ல அதை குடிக்கிறோம், அவன் சரி தானே தடை செய்துக்கிறான், நீ ஏட்டா போட்டுட்டா ஓன் தானே ஆ கேட்பாங்க.
ம், ம். கேட்பாங்க.
நாங்கள் திருப்பி கதைக்கல.
கதைக்க இயலாது.
அதனால தயவு செய்து நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்ன ஓ கேட்டுக்கொண்டு நாங்கள் இந்த விஷயத்திலேருந்து கொஞ்சம் கவனமாயிருங்கன்னு சொல்லி, ஓ பயங்கரவாத தடை சட்டம் எந்த நேரம் மனசில் ஓடிக்கொண்டிருக்கணும்.
ம். என்று கேட்டுக்கொண்டு இந்த விஷயத்த அ கவனமாக சொல்லி விடைபெறுகிறோம்.
இப்படி ஒரு சட்டம் இருக்கு, எங்களில் எந்த நேரமும் பாயலாம்.
ம்.
எங்களில் இல்லை இப்போ அங்காலேயும் பாய், முந்தி வடக்கில் பாய்ஞ்சது, இப்போ தெற்கிலேயும் பாய், எல்லா பக்கம் நாடு பூரா பாயுது.
எல்லா பக்கத்துலயும் போயிது.
ஆகையினால நாங்கள் கவனமாக இருக்கணும்.
ம்.
ஏனெண்டா ஓ இன மத பேதம் இல்லாமல் பாயுது இப்போ.
சேஃப்டியா இருக்கணும். ம்.
என்ன அப்படியான ஒரு அரசாங்கம், ஒரு மாற்று அரசாங்கம் எங்களுக்கு இருக்குது. அதுக்காக நாங்கள் அதுக்கு ஒரு மதிப்பளித்து நாங்கள் செயல்படுவோம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.